ஓம் முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, உன்னுடைய பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறியது. ஆம், எல்லாம் பதினாறாம் தேதிக்குள் நிச்சயமாக நடந்துவிடும். கேள், பிறகு ஆனந்த கண்ணீர் விடுவாய். என்ன நடந்தாலும் உன் லட்சிய பாதையிலிருந்து தடம் புரளக்கூடாது. உன் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் உனது நன்மைக்காக மட்டுமே நடக்கின்றது என்று நம்பிக்கையுடன் செயல்படு. உனக்கு என்ன ஆயிற்று? காலையில் இருந்து ஏன் இந்த கவலை? வாழ்க்கை என்பது ஒவ்வொருவரையும் சார்ந்துதான் உள்ளது. உனக்கான தேவை அவர்களை சார்ந்துதான் இருக்கும். அதனால் உன்னோட ஒவ்வொரு தேவையையும் அவர்கள் பூர்த்தி செய்வார்கள். அவர்களிடம் போய் நீ கேட்பதை உன்னோட சுய கௌரவம் பாதிக்கும் என்று எண்ணுகின்றாய். ஆண்டவனிடம் கேட்கும்போது குறையை தீர்த்து வையுங்கள் என்று கேட்கின்றாய், வேண்டுகின்றாய். நீ என்னை உயிராய் நினைப்பதால்தான் என்னிடம் வேண்டி கேட்கிறாய். அப்போது நான் உனக்கு உதவுகின்றேன். நீ எப்படி நீ யாரை சார்ந்து இருக்கின்றாயோ அவர்கள் மூலமாக. அதனால் சுயமரியாதை கௌரவம் என்று இருக்காதே. அவர்கள் உன்னிடம் கோபப்படும் போது உன் மனவழி நமக்கு ஒரு வேலை இருந்தால் நாம் யாரையும் எதிர்பார்த்து இருக்க வேண்டாம் என்றுதானே நினைக்கின்றாய். அப்படி இல்லாதது தானே இந்த நிலைமை. சற்று யோசித்து தான் பார். அப்படி இல்லை என்றால் இந்த நிலைமை இருக்காது என்று நினைக்கிறாயா? ஆம், நீ நினைப்பதெல்லாம் சரிதான். அதற்காகத்தான் உன்னை நான் தயார் செய்கிறேன். அடுப்பில் நீ வேகமாக எரிந்தால்தான் உனக்கான சமையல் சீக்கிரமாக தயாராகும். அதே போலத்தான் நீ வாழ்க்கையில் சீக்கிரம் நல்ல நிலைமை வரவே இந்த மாதிரியான நிலைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. வெற்றிக்கான முதற்படியே நிராகரிப்பும் தோல்வியும் தான். அதை நீ வேதமாக எடுத்துக்கொண்டால் எடுத்த காரியம் வெற்றியில் மட்டும்தான் முடியும். இந்த முருகப்பெருமானை முழுமையாக நம்பியவர்கள் மட்டுமே வாழ்க்கையில் முன்னேற முடியும். ஏனென்றால் என்னுடைய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு தத்துவத்தை விளக்கும் ஆற்றல் கொண்டது. என்னுடைய வாழ்வியல் முறைகளை நுட்பமாக கற்றுக்கொண்டால் ஒருபடி நிச்சயமாக உன்னால் நிச்சயமாக முன்னேற முடியும். ஆகவே பொறுமையுடன் நம்பிக்கையுடன் இரு. உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். உன் வாழ்வில் நிகழ்ன்ற நிகழ் நிகழ்கின்ற விஷயங்கள் எல்லாம் என் பார்வையில்தான் நிகழ்கிறது. அவை உன் மனதை காயப்படுத்த உன் உலகம் என்று நீ நினைப்பவர்கள் எல்லாம் உன்னை காயப்படுத்துகின்றார்கள் என்று நீ என்னிடம் கூறி அழுகிறாய். அவர்கள் ஏன் என்னிடம் இப்படி நடக்கிறார்கள்? மற்றவர்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு மட்டும் ஒரு நியாயமா? நான் செய்கின்ற செயல்கள் தான் தவறு என்று சொல்கிறார்கள். ஆனால் என்னை அந்த சூழ்நிலைக்கு தள்ளியது என் நிலை. அதற்கு நான் எப்படி காரணமாவேன் என்று தானே கூறுகிறாய். இந்த சூழ்நிலையை விட்டுவிடு. உன் கண்ணீரை கண்டேன். உன் வீட்டை எந்த நொடியும் கொடிய நோயும் நெருங்காது. நெருங்கவும் இந்த முருகப்பெருமான் அனுமதிக்க மாட்டேன். என்னை நம்பியவருக்கு ஏமாற்றம் என்பதை நான் தரவே மாட்டேன்.
அதற்கான மாற்றத்தை நிச்சயமாக நீ உணர்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ பஷ்ட கஷ்டங்களும் துன்பங்களும் முடிவுக்கு வரப்போகிறது. வாழ்க்கையில் எல்லாற்று எல்லாவற்றுக்குமே கவலைப்பட்டு கொண்டு இருக்க வேண்டாம். கவலைப்பட்டு கொண்டு இருந்தால் வாழ்க்கையே உனக்கு போர்க்களமாகத்தான் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கை மாறணும்னு முதலில் நீ உன்னையே நம்ப வேண்டும். நீ ஆனந்தத்தை அனுபவிக்கும் காலம் இதோ வந்துவிட்டது. என் துணையோடு அனைத்தையும் நீ கடந்து போக முடியும். வாழ்க்கை எப்போதும் ஒரே சீராக இருக்கும் என்று மட்டும் எதிர்பார்க்க வேண்டாம். ஒவ்வொரு பொருளையும் வாங்குவதற்கு முன்பு சிறந்ததையே தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடு. எனக்கு தெரியாது, மன்னிக்கவும் என்பதை சொல்ல தயங்காதே. விட்டுக்கொடு. ஒரே சமயத்தில் எல்லா வேலைகளையும் ஒத்துக்கொள்ள வேண்டாம். அதனால் இவைகளின் பிடி இவைகளின்படி நடக்கும்போது வெற்றிகள் தானாகவே நடக்கும். உன்னை தேடி வரும். இனி கஷ்டங்கள் எதுவுமின்றி உனக்கு சொல்லி சொல்லி நன்மைகளை அள்ளி அள்ளி தருவேன். அதை தடுப்பார் எவரும் இல்லை. ஆகவே அனைத்தும் நிறைவேறுவதை பார்த்து என் செல்லப்பிள்ளை நீ ஆனந்தப்படப்போகிறாய். அந்த நேரத்தில் என்னை முருகா முருகா என்று அழைத்து என் சன்னதிக்கு ஓடோடி வருவாய். அதற்கு நான் பொறுப்பு. உன் துயரங்கள், கஷ்டங்கள், வியாதிகள், பணப்பிரச்சனைகள், மனச்சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். கூடிய விரைவில் உன் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். செல்வங்கள் பெருகும். உனது வளர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் நான் இனி பார்த்து கொண்டுதான் இருப்பேன். நீ கடந்து வந்த பாதையில் கஷ்டத்தினால் உன் கர்ம வினைகள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி உனக்கு எல்லாமே வெற்றிதான். நீ வேண்டியது இன்னும் நிறைவேற நிறைவேறவில்லை என்ற ஆதங்கத்தில் என்னிடம் உனக்கு கோபம் தானே? ஏதேதோ பேசுகிறாய். உனக்கு நான் மட்டுமா குழந்தை? கோடான குள கோடி குழந்தைகள் உனக்கு இருக்கிறது. அதனால் நீ என்னை பார்க்க மாட்டாய் என்று நீ என்னை திட்டுகிறாய். நான் இல்லை என்றால் உனக்கு என்ன கவலை என்கிறாய் சில நேரத்தில் என்னிடமே. தயவு செய்து இந்த வார்த்தைகளை என் முன்னால் கூறிவிடாதே. காரணம், தாய்க்கு எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் எல்லோரும் சமம்தான். நானே உன் தாய்தானே. நானே நான் தேர்ந்தெடுத்த வைரங்களில் நீயும் ஒன்று. அவ்வளவு சீக்கிரம் உன்னை கஷ்டப்பட விட மாட்டேன். அப்போ இப்பொழுது நான் கஷ்டப்படுவது எதனால் என்று உடனே என்னிடம் கேட்கிறாய். இந்த கஷ்டங்கள் எல்லாம் உன் கர்ம வினைகள். கர்ம வினைகள் உன்னை அதிகமாக கஷ்டப்படுத்துகிறது என்று நினைக்கிறாய். அது தவறு. உன் கர்ம வினைக்கு அனைத்தும் நான் ஏற்றுக்கொண்டு அதில் ஒரு பாதியைத்தான் உனக்கு அளித்து கொண்டிருக்கிறேன். முழுவதும் என்றால் உன்னால் தாங்க முடியாது. நீ தாங்க மாட்டாய். உன் கர்ம வினையின் பலன்களை நான் எடுத்துக்கொண்டு அதில் ஒரு பகுதியைத்தான் இப்பொழுது நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். அதுவும் இப்பொழுது முடிந்து விட்டது. கவலைப்படாதே. உன்னுடைய வேண்டுதல்களை கண்டிப்பாக நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். அதற்கான காலமும் வந்துவிட்டது, நேரமும் வந்துவிட்டது. அதனால் ஆனால் அவற்றை புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி உனக்கு குறைவாகவே இருக்கிறது. காரணம் உன்னுடைய கோபம்.
ஆம் செல்லமே, உன்னுடைய கோபத்தை முதலில் தூக்கி எறி. இந்த முருகப்பெருமான் நான் உன்னோடு இருக்கிறேன். வெற்றியை நோக்கி நீ இனி செல்லலாம். வெற்றியை மட்டுமே இனி நீ இனி உன் பாதை. நம் வாழ்க்கையில் மிக முக்கியமான சில விஷயங்களை நாம் செய்ய வேண்டும். அது நமக்கு பெரிய பலனை கொடுக்கும். அது முக்கியமான ஒன்று என்ன தெரியுமா? பெற்றோர்களை வணங்குவது. பெற்றோரை ஒரு முறை வணங்கினால் ஆறு முறை உலகத்தை சுற்றி வந்த புண்ணியமும், பத்தாயிரம் முறை கங்கையில் குளித்த புண்ணியமும், நூறு முறை புனித தீர்த்தத்தில் குளித்த புண்ணியமும், நூறு அசுவேத யாகம் செய்த புண்ணியமும் உனக்கு கிடைக்கும் என்பது ஞானிகள் கண்ட உண்மையாகும். அதனால்தான் பெற்றோரை வணங்குங்கள், கோடி புண்ணியம் கிடைக்கும் என்று நான் உனக்கு நான் எச்சரிக்கை செய்துகிறேன். நம் முன் பிறவிக்கான பாவ புண்ணிய கர்ம வினைகளும் அகலும். நான் சொல்வதை நீ கேட்பாய்தானே? இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்பாய்தானே? நீ கேட்பாய் என்று நம்புகிறேன். நான் கூறிய அறிவுரைகளை கேட்டால் எப்போதும் நீ உயர்ந்த நிலை அடைவாய். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, நான் சொல்வதை கூறிவிட்டாய், கேட்டுவிட்டாய் அல்லவா? உனக்கானது எல்லாம் வரும் பதினாறாம் தேதிக்குள் நிச்சயமாக நடந்துவிடும். பிறகு இந்த முருகப்பெருமானை பார்ப்பதற்கு ஓடோடி வருவாய், ஆனந்த கண்ணீர் விடுவாய். ஆம். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.